Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இது வந்து part 4 Q&A. Part 4 Q&A வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 44th questions வந்து என்னென்னா, செடி வந்து 4 to 4 கேப்பில் செடி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப கரெக்டு தான். 4 to 4 வந்து வைக்கலாம் தாராளமாக. 4 to 4 வச்சது வந்து சரியான வழி. இதே வந்து 3 to 3.5, 3 to 3, அப்புறமா வந்து 6 to 6, 4 into 4, இந்த மாதிரி இத்தனை டிஸ்டன்ஸில் வைக்கலாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த 6 to 6 வந்து நீங்கள் வந்து இயர் வந்து நிறைய எடுக்கும். ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலானா தான் செடி நல்லா பெருசாகும். இது செடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் 6 அடி வச்சிங்கன்னா களை அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய வந்து செலவாகும். பூவுமே கம்மியாக வரும். இதே 4 to 4 ஆவரேஜாக ஒரு வருஷம் வரைக்கும் வளர்த்தாவே செடி நல்லா வளர்ந்து வந்துடும். களை அதிகமாக வராது. ஸோ நாங்கள் வந்து மேக்ஸிமம் 3 3.5, 4 தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து 4 into 4 வந்து ரொம்ப கரெக்டு தாங்க. ஸோ இது வந்து லைஃப் வரும். இது வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இது 6 to 6 வந்து கொஞ்சம் லைஃப் டைம் எடுக்கும் பூ வரத்துக்கு, களையும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ரிஸ்க்கு தான். ரிஸ்க்குன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் அமௌண்ட் வராதுங்க. ஃப்யூச்சரில் வந்து பூ பறிக்கிறதுக்கு வந்து இடம் டிஸ்டன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து மேக்ஸிமம் மல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த இளஞ்செடியில் வந்து பூ அதிகமாக வருமா. ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இளஞ்செடியில் 1லேருந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு வந்து 7 to 8 years வந்து ஒரு நல்ல பூ வரும் இளஞ்செடியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து செடி கொஞ்சம் நல்ல பெரிய செடியாச்சுன்னா வரும், மெயின்டெனன்ஸ் தான். ஆனாலுமே வந்து கம்பேர் பண்ணும்போது இளஞ்செடியில் தான் பூ வந்து அதிகமாக இருக்கும். நியூட்ரியன்ஸ் வந்து அந்த சத்து வந்து பெரிய செடி ஆயிடுச்சுன்னா அது வந்து எடுத்துக்கிறது இல்லையா. அதனால் என்னாச்சுன்னா இளஞ்செடியில் ஸ்டார்டிங்லேயே வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க எங்கள் சைடெல்லாம் ஸ்டார்டிங்லேயே வந்து 0 to ஒரு 8 இயர்ஸ் நினைக்கலாம். 8 இயர்ஸ் வரைக்குமே கொஞ்சம் பூ வந்து நல்லா பறிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 4 into 4 தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. 6 to 6 வந்து டிஸ்டன்ஸ் வரை 4 to 4 போதுங்க, அதே சரியாக தான் போதுச்சு. இடமும் இட வசதியுமே நல்லா தான் இருக்குது. 6 to 6 வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அறுக்கிறதுக்கு வந்து பூ வந்து ஃப்யூச்சரில் தான் வரும். ஸ்டார்டிங்கில் ஒரு 2-3 வருஷம் பூ அதிகமாக வராது. செடியோட வளர்ச்சி கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம். இந்த 6 to 6 வந்து வச்சுருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணுவீங்கன்னு தெரியல. ஸோ முடிஞ்சால் அப்டேட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சேனல் வச்சுருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, ஸோ உங்கள் சேனல் எல்லாம் லிங்க் கொடுங்க, பார்க்குறேன் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஸ்ப்ரே பண்ணுற வீடியோ அந்த இன்செக்டிசைட்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் போடுங்க. ஸ்ப்ரே பண்ணுற வீடியோ தாங்க நான் போகணுன்னு நினைக்கிறேன். அது வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குதுங்க. ஸோ அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ அடுத்து வந்து உங்கள் மார்க்கெட் என்ன, உங்கள் மார்க்கெட் என்னன்னு கேட்டிருக்கீங்க. எங்கள் மார்க்கெட் வந்து பெங்களூர்.
எங்கள் மார்க்கெட் வந்து பெங்களூர் தாங்க பூ போகுது. ஸோ அடுத்து வந்து 350 ரூபா, <laughs> சாரி 350 பிளான்ட்டு 3 கேஜி தான் வருது. 350 பிளான்ட் 3 கேஜி தான் வருதுன்னா எவ்வளோ நாள் ஆகுது செடி வச்சு, எத்தனை வருஷம் ஆகுதுன்றது மென்ஷன் பண்ணுங்கள். 350 செடி வந்து 3 கேஜின்றது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பரவாயில்ல, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செடின்னா தாராளமாக பரவாயில்ல. அதுக்கு மேலே வருஷம் ஆகுது அப்படின்னா உங்களோட பராமரிப்பு தான் காரணமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 350 செடி வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா 3 கேஜின்றீங்க, எத்தனை வருஷம் ஆகுது செடி வச்சுன்றது அப்டேட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இப்போ பூ வந்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பூ வந்து மேக்ஸிமம் 14 கேஜி வரைக்கும் நாங்கள் அறுத்துருக்கோம். ஸோ செடி வச்சது வந்து பாருங்கள் 17 May 2024 தான். இப்போ வந்து செடி வந்து 1 இயர் ஆகுதுங்க. 1 இயர் மேனா June, July, August, September, October. அக்டோபர்னால் 5 மாதம், ஒரு வருஷம் 5 மாதங்க. 17 மந்த்து. ஸோ 17 மந்த்துக்கு வந்து எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படின்னா 14லேருந்து 16 வரைக்குமே வந்திருக்குங்க. ஸோ வந்து ரேட்டுமே எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல தான். நிறைய பேர் இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. நிறைய பேர் வந்து லேபர் காஸ்ட்டு செலவு அதிகம், லாபம் இல்லை, நஷ்டம் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் லாபமோ நஷ்டமோ தெரிலங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நாமளும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாதாங்க கொஞ்சம் சம்பாதிக்க முடியும். ஸோ எல்லாமே ஈஸியாக வந்துடாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் தான் அதுக்கான பலன் கிடைக்கும். அதில் நம்ம கஷ்டப்படுறதுக்கான பலன் வந்து எந்த ஒரு விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த மல்லி வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக எனக்கு தெரியுது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கலாம், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் வச்சுருக்கிறது ஃபுல்லாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுக்குறேங்க. மல்லி இருக்குது. மல்லி ஆக்சுவலாக ஏன் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து மல்லி யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு நிலம் கம்மியாக இருக்கும். ஸோ நிலமே இல்லாமல் இருப்பீங்க. ஸோ இருக்கிற நிலத்தில் என்ன விவசாயம் பண்ணணும், என்ன அமௌண்ட் வரும் அப்படின்றது தான் அந்த மல்லி சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து கரும்பு வச்சுருக்கோம், மஞ்சள் வச்சுருக்கோம், நெல் வச்சுருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். அது வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ அது வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். ஸோ மல்லி வந்து இப்போதைக்கு அப்டேட் பண்ணலாம். ஏன் மல்லி வந்து லெசனாக கொடுக்குறேன்னா நிறைய பேர் யூஸ் ஆகும். நம்ம தெரிஞ்ச விஷயத்தை நம்ம என்ன மருந்து அடிக்கிறோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், என்ன உரம் போடுறோன்னு தெரிஞ்சால் அதை வச்சு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும் என்ன மருந்து அடிக்கலாம், என்ன உரம் போடலாம் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதனால தாங்க இந்த ஒரு என்ன சொல்கிறது சீரீஸே வந்து போட்டிருக்கேன். நான் மல்லி செலக்ட் பண்ணது இது ஒரே ரீசனுக்கு தான். ஏன்னா என்னோடய பாதை வந்து அப்படியே டோட்டலாக மாறிடுச்சுங்க. நான் வந்து எஜுகேஷன் சைடில் தான் போகணும்னு நினச்சேன், குக்கிங் சைடு போகணும்னு நினச்சேன். குக்கிங்லாம் அந்த காலத்தில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இது தெரியாதுன்றது எதுவுமே இல்லை. இதே வந்து எஜுகேஷன் சைடு வந்து போகணும்னு நினச்சேன். ஏன்னா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நான் ஏன் திசை மாதிரி வந்து இந்த மல்லி சைடு வந்தேன் அப்படின்னா எங்கள் சைடு வந்து நிறைய பேர் வந்து இது வச்சுருக்காங்க. ஸோ இது மூலிமா நிறைய நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய ரீச் ஆயிருக்காங்க மக்கள் வந்து நிறையா என்ன சொல்கிறது லைஃப்பில் செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகுமே. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு யூஸ் ஆனால் கூட சந்தோஷம் இல்லையா, அவங்க லைஃப் செட்டில் ஆகும் இல்லையா? ஸோ அது ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் அந்த வந்து மல்லி செலக்ட் பண்ணி நான் அந்த வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து ஸ்டார்டிங்கை விட இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கவுண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, லோவாக தாங்க போயிட்டுருக்குது. எனக்கு வந்து லோவான்னு சொல்ல முடியாது, இன்க்ரீஸ் ஆகுது, டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் வந்து 1 2 இப்படி தாங்க ஏறிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸுமே கம்மியாக இருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு வியூஸ்மே பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு வரமாட்டேங்குது. வியூஸு சப்ஸ்கிரைபர்லாம் வந்துச்சுன்னா தான் நமக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ வந்து சப்ஸ்கிரைபர் வியூஸ்லாம் கம்மியாக வரும்போது சரி போடா யார் போடுறதுன்ற மாதிரி ஒரு ஒரு அலட்சியமாக இருக்குது. பட் என்னை நம்பி ஒரு கொஞ்சம் பேர் வந்து ரெகுலராக கமெண்ட் பண்ணி ரெகுலராக வந்து வியூஸ் பார்க்குறீங்க வீடியோஸு. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக நான் பண்ணணுன்ற ஒரே ரீசனுக்காக தான். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நான் பண்ணுறோம் அப்படின்றது அப்டேட் பண்ணுறேன். So thank you so much for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன் சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக வருதுன்னு சொல்ல வரல, எப்போவுமே விவசாயன்றது வந்து எப்பவுமே கொஞ்சம் லோ தாங்க. ஸோ வந்து சும்மா டைம் பாஸ்க்கு பண்ணுறது வேணால் ஹையில் போகும், பீக்கில் இருக்கும். ஆனால் வந்து இதே வந்து விவசாயத்தை பற்றி போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் யாரும் பார்க்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப லோவாக போகும். ஸோ நம்மளுதுமே அப்படி தான் ரொம்ப லோவாக போகுது. மேக்ஸிமம் ஒரு 700 to 800 போனால் பெரிய விஷயமா இருக்குது. 1000 வரைக்கும் போகுதுங்க, அவ்வளோதான் வியூஸு. ஸோ பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, அதனால தான். ஸோ நிறைய பேர் வந்து நம்பி பண்ணுறீங்க, கேட்குறீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்காக நான் ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை நம்பி பண்ணுறவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்றது ஒரே ரீசனுக்காக தாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுப்பேன். So thank you so much for வாட்சிங் கைஸ். பை.